தேவனுடைய ஆவி என்று சொல்லும் பொழுது வேறொரு நபரை அது குறிக்கவில்லை, தேவனை குறிக்கிறது. 1 கொரிந்தியர் 3:16, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாய் இருக்கிறார் என்று அறியாதிருக்கிறீர்களா? அப்ப தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் தேவன் வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி அர்த்தம், தேவன் நமக்குள் வருகிறார் என்று சொல்லி அர்த்தம். ஏனென்று சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவான் 4:24 முதல் வசனம் சொல்லுகிறது பகுதி, தேவன் ஆவியாய் இருக்கிறார். அப்ப இந்த தேவன் இம்மார்டல் God என்று சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது 1 தீமோத்தேயு 6:15, 16 வசனங்கள் எல்லாம் தேவனை குறித்து டெபினிஷனை பார்த்தோம். அப்ப இந்த ஒன்றான மெய் தேவன் ஆவியாய் இருக்கிறார். இந்த ஆவியாய் இருக்கிறதா தேவன் உங்களுக்குள்ள வரும்போது மூணாவது ஒரு நபர் வரார் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. தேவன் தமது ஆவியை அனுப்புகிறார் என்று சொன்னால் தேவன் நமக்குள் வருகிறார் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்க முடியாத காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவனை குறித்ததான அறிவு சரியாக இல்லை, அல்லது சரியான போதனை உங்களுக்கு கிடைக்கவில்லை, அல்லது வேதத்தை நீங்க வாசித்து நீங்கள் தேவ ஆவி என்பது மூன்றாவது ஒரு நபர் என்று சொல்லி உங்களுடைய மனதில் நீங்கள் வைத்திருக்கிறபடினாலே அப்படி நினைக்கிறீர்கள். புரிந்து கொள்ளுங்க. அப்படி நினைக்கும் பொழுது ஆவி வேறொரு ஆவியாக, ஏன்னா தேவனே ஆவின்னு வேதம் சொல்லுகிறதே, அப்படி இருக்கும்போது பரிசுத்த ஆவி என்பது வேறொருவரை குறிக்கிறது என்று சொன்னால், வேறொரு நபரை குறிக்கிறது என்று சொன்னால் அது வேறொரு ஆவி என்று ஆகிவிடும், வேறொரு தெய்வம் என்று ஆகிவிடும். எளிதாக பிசாசானவன் அதை பயன்படுத்தி வேற ஆவிய நாம பெற்றுக்கொள்வதற்கு நம்மளை வஞ்சிக்கிறவனாக அவன் காணப்பட முடியும். என்ன முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும்? தேவ ஆவி என்று சொன்னால் தேவனை குறிக்கிறது என்று சொல்லி புரிய வேணும்.